அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று தேய்பிறை பஞ்சமி. ஒரே ஒரு எலுமிச்சம் பழம் போதும், கடன் முழுவதும் உடனடியாக தீரும். அப்பேற்பட்ட எலும்புச்சம்பழத்தை வச்சு ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதை எப்படி செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு இன்றைய தினம் அப்படிங்கிறது தேய்பிறை பஞ்சமி, சனிக்கிழமையோடு நம்மளுக்கு வருது. மிக மிக அற்புதமான ஒரு பஞ்சமி. பொதுவாகவே பஞ்சமி திதிகள்ல வாராகி அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் சகல விதமான நன்மைகளும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். முதல்ல இந்த வாராகி அன்னையை வழிபாடு செய்வதன் மூலமாக எதிரி தொல்லைகள் நீங்கும். இது கண்ணுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படின்னு எல்லார்கிட்ட இருந்தும் எதிரிகளினிடையே வந்து காப்பாற்றக்கூடிய அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாராகி அம்மன். ஏன்னா இவர் தான் வந்து ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்மனுக்கு படை தளபதியாக விளங்குபவர் இந்த வாராகி அம்மன். அப்பேற்பட்ட இந்த வாராகி அம்மனை பஞ்சமி திதிகள்ல விரதம் இருந்து முறையாக நாம வழிபட்டோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு வரேன், இந்த தேய்பிறை பஞ்சமியில மட்டும் சிறப்பா வழிபாடு அனைத்தையும் செஞ்சுட்டு வளர்பிறை பஞ்சமியில கண்டுக்கிறது கிடையாது. ஒரு சிலர் நான் இப்ப சொல்லி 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 கொஞ்சம் பேர் வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனாவே இன்னுமே ஒரு சிலர் பேர் என்ன பண்றாங்க, இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை இந்த வளர்பிறை பஞ்சமியில கொடுக்கறது கிடையாது. கண்டிப்பா ரெண்டு பஞ்சமி திதிகள்லையுமே நம்ம வாராகி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். தேய்பிறை பஞ்சமியில தன்னுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அது அனைத்தும் தீர வேண்டும். அம்மா நீயே தீர்த்து வைக்கணும், நீயே சரணம் அப்படின்னு அவளுடைய காலடியை பிடிச்சிட்டு நம்ம சரணாகதி அடைந்தோம் அப்படின்னா நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அம்பாள் தீர்த்து வைப்பாள். அதே மாதிரி வளர்பிறை திதியில வரக்கூடிய பஞ்சமியில நம்ம வாராகி அன்னையை வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில முன்ன முன்னேற்றம், பொருட்செல்வம், எல்லா செல்வங்களையும், சகல சந்தோஷங்களையும், நிம்மதிகளையும், ஒரு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் நான் எப்பவுமே சொல்றது, தேய்பிறை பஞ்சமியில நீங்க வாராகி அன்னையை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வளர்பிறையிலையும் நீங்க வழிபாடு செய்ய வேண்டும். அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல வாராகி அன்னையினுடைய படம், விக்கிரகம் எது இருந்தாலும் சரி, படமாக இருக்குது அப்படின்னா திருவுருவ படத்தை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள் கிடைத்தால் அதை வந்து அலங்காரம் பண்றதுக்கு வச்சுக்கோங்க. சிகப்பு நிற மலர்கள் வாராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி நீங்க விக்கிரகம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அபிஷேகம் பண்ணணும். பஞ்சமி அப்படின்னா பஞ்சம் அப்படின்னாலே ஐந்து அப்படிங்கிறத குறிக்குது இல்லையா? அப்ப ஐந்து பொருட்களால நீங்க வந்து அபிஷேகம் செய்யணும். ரொம்ப எளிமையா பண்ணிக்கலாம். பால், தயிர், மஞ்சள், குங்குமம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தனம், இது எல்லாம் வச்சு நீங்க அபிஷேகம் செய்து விட்டு நல்லா அம்பாளை அலங்காரம் பண்ணி உட்கார வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நெய்வேத்தியம் எல்லாருக்குமே தெரியும். கிழங்கு வகைகளை அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு, குச்சி கிழங்கு, நிலக்கடலை எது இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. அப் எதுவுமே இல்லையா மாதுளம் பழத்தை வந்து அதை வந்து உதுத்து அந்த முத்துக்களை மட்டும் தேன் கலந்து வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சக்கரவள்ளி கிழங்கு உப்பு போடாம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பச்சையாகவும் வச்சு நீங்க வழிபாடு செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம். அப்படி நைவேத்தியமாக வைத்த பிறகு தீபம் ஏற்றுவதில் நான் நிறைய சொல்லியிருக்கிறேன். பஞ்சம் அப்படின்னாலே ஐந்து அப்படிங்கிறது தான். நீங்க குத்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா கண்டிப்பா தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா பஞ்சமுகம் ஐந்து விளக்குகள் நம்மளுக்கு ஏற்ற வேண்டும். இப்போ குத்து விளக்கு இல்லாதவங்க கூட மண்ணிலேயே ஐந்து முகம் கொண்ட தீபம் வந்து விளக்குகள் வந்து விற்கிறாங்க. அதை வாங்கிட்டு வந்து நல்லெண்ணெய நெய்யை விட்டு சிகப்பு நிற திரி போட்டு ஐந்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். எங்கிட்ட ஐந்து முக விளக்கு இல்லம்மா அப்படின்னா ஐந்து அகல் விளக்கு வச்சுக்கோங்க. நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சிகப்பு நிற திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. ஏத்தி வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தையும் செய்யுங்க. ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா முழுமையாக இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமா எடுத்துக்கோங்க. கரும்புள்ளிகளோ இல்ல அழுகலோ எதுவுமே இல்லாம நல்லா முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு எலும்புச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. எப்பவுமே ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நீங்க என்ன பரிகாரம் மேற்கொண்டாலும் ரொம்ப ஜாக்கிரதையா ரொம்ப கேர்ஃபுல்லா இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து கையாளணும். ஏன்னா கனிகள்லயே ராஜகனியாக விளங்கக்கூடியது இந்த எலும்புச்சம்பழம். இது நல்லது கெட்டது அனைத்தையுமே கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை உள்ளது. அதனால இதை வச்சு நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது கரெக்டா கேட்டு நம்ம அந்த பரிகாரத்தை செய்யணும். அதனால இந்த எலும்புச்சம்பழத்தை ஒண்ணு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுல வந்து வாராகி அப்படின்னு சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த எலும்புச்சம்பழத்தை சுத்தி வாராகி அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு கிழக்கு பக்கமாகவோ இல்ல வடக்கு பக்கமாகவோ உட்கார்ந்து கொண்டு உட்கார்ந்துக்கோங்க. தரையில வந்து அப்படியே உட்காராம ஒரு விரிப்பு ஒண்ணு விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு மனதார வாராகி அன்னைய பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தாயே ஈஸ்வரி, நீதான் என்ன காப்பாத்தணும், இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் என் வாழ்க்கையில் வரவே கூடாது அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் வாராகி தாயே போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து விட்டு இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடன் பிரச்சனை முழுவதும் தீர வேண்டும் அப்படின்னு வாராகி அன்னையை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையையும் நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த எலும்புச்சம்பழத்தை நீங்க தூங்கும் பொழுது உங்களுடைய தலையணைக்கு அடியில வச்சுட்டு தூங்கிருங்க. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை எழுந்திருச்சு இந்த எலும்புச்சம்பழத்தை வந்து ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்ல ஏதாவது கால்படாத இடத்துலயோ நீங்க போட்டுடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். நம்பிக்கையோட செய்யுங்க. எப்பவுமே தேய்பிறை பஞ்சமியில இந்த எலும்புச்சம்பழம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான இடத்தை பிடிக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் உரிய கனி அப்படின்னாலே இந்த எலும்புச்சம்பழம் தான். அப்பேற்பட்ட இந்த எலும்புச்சம்பழத்தை வைத்து நாம இன்றைய தினம் இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்க. இந்த எலும்புச்சம்பழம் அஞ்சு ரூபாயில இருந்து பத்து ரூபாய்க்குள்ளேயே நம்மளுக்கு கிடைக்கும். இது ரொம்ப காஸ்ட்லியாகவும் இருக்க போறது கிடையாது. எல்லாராலையும் எளிமையாக வாங்கக்கூடிய பொருளை வச்சுதான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். கண்டிப்பா எல்லாருமே செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடியது, நான் வந்து கடன் பிரச்சனைக்குன்னு சொல்லி இருக்கிறேன். வேறு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகள் இருக்குது, வெளியில சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் இருக்குதுமா அப்படிங்கிறவங்க கூட இந்த ஒரு எளிய பரிகாரத்தை இன்றைய நாள் செய்யுங்க. இதை எத்தனை மணிக்கு நாம செய்யணும் அப்படின்னா, நான் எப்பவுமே வாராகி பூஜையை அந்த எட்டுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல செய்யுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி நீங்க பூஜை செய்யும் பொழுதே இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. கவனமா வச்சுக்கோங்க. தலைக்கு அடியை வச்சுட்டு நீங்க தூங்கிடணும். காலையில எழுந்திருச்ச உடனே கை கால் மூஞ்சி அலம்பிட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை எடுத்து கால்படாத இடத்துலயோ நீர்நிலைகள்லயோ போட்டுடுங்க. கை மேல உங்களுக்கு பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.